ஆனால் 1000 வருஷம் பழமையான ஆலமரத்தை வந்து நான் இப்போ தாங்க ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். செம மரங்க, ராட்சச மரம் மாதிரி அவ்வளோ பெருசாக இருக்குது. சித்தர் ஜீவசமாதி வந்து எங்கே அடைஞ்சிருக்காப்லன்னு பார்த்தீங்கன்னா, இந்த 1000 வருஷம் பழமையான இந்த மரம் இருக்குல்லங்க, அந்த மரத்துக்கு அடியில் வந்து கரெக்டாக ஜீவசமாதி அடைஞ்சிருக்கிற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே வந்து அந்த சித்தர் ஜீவசமாதிக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 18 சித்தர்களுக்கும் தனித்தனியாக சிலை வச்சிருக்காங்க. மக்களே, அவர் சொல்கிறது என்னன்னா, இந்த மாதிரி நீங்கள் ஏதாவது வேண்டுதல் வச்சுருந்தீங்கன்னா அந்த வேண்டுதல் வச்சதுக்காக இங்கே வந்து அந்த மரத்துலேயே வந்து பூட்டு போட்டு சாவி எடுத்துகிட்டு போயிடுவாங்க. கையை இப்படி வச்சுக்கிட்டு, ரெண்டு கையும் இப்படி வச்சுக்கிட்டு நம்ம என்ன மனசில் நினச்சி வேண்டுறோமோ அந்த வேண்டுதல் வேண்டுறோமோ, வேண்டதுக்கப்புறம் இந்த கட்டை விரல் இருக்குல்ல, இந்த கட்டை விரலும் இந்த கட்டை விரலும் ஒன்றா இணையும் ஆமாங்க. ஸோ ஆக்சுவலாக வந்து அந்த இடத்துல தான் வந்து சித்தர் வந்து அந்த குகை தானே.
குகை தெரியுது. குகை.
ஏ ஃபேம், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். நான் உங்கள் மகி. மக்களே, இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்குன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு சித்தரோட ஜீவசமாதிக்கு தாங்க நம்ம இன்றைக்கி வந்திருக்கோம். இது யாரோட 18 சித்தர்களில் ஒருத்தரான தன்னாசியப்பர் அப்படிங்கிற சித்தரோட ஜீவசமாதிக்கு தான் நம்ம இன்றைக்கி வந்திருக்கோம். ரீசெண்ட் டைம்ஸில் வீடியோஸ் போட்டிருக்கும்போது ஒருத்தர் சித்தர்களை பற்றி வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லி நம்ம வீடியோ கீழே கமெண்ட் பண்ணியிருந்தார். ஸோ அவரோட வேண்டுதல் கிணங்க இன்றைக்கி வந்து ஒரு சித்தர் வீடியோ நம்ம வந்து எடுத்துகிட்டு இருக்கோங்க. இப்போ இன்றைக்கி நம்ம எடுக்கக்கூடிய சித்தர் எங்கே இருக்காப்புல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூர்லேருந்து மேட்டுப்பாளையம் போகிற வழியில் வந்து துடியலூர், அதுக்கு பக்கத்தில் செல்வபுரம்னு சொல்கிறாங்க இந்த ஏரியா. இந்த ஏரியாவில் அந்த தன்னாசிப்பர் அப்படிங்கிற அந்த சித்தர் வந்து ஜீவசமாதி அடைஞ்சிருக்காப்புல. ஸோ அந்த இடத்துல தான் இன்றைக்கி நம்ம வீடியோ எடுக்க வந்திருக்கோங்க. இந்த இடத்துல என்ன அப்படி மிஸ்ட்ரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறையவே இருக்குது. ஃபஸ்ட்டாக நம்ம என்ன சொல்லலாம்னா, இந்த இடத்துல வந்து காராச்சி மரம், ஒரு 1000 வருஷம் பழமையான ஆலமரம், அதுக்கப்புறம் ஒரு காராச்சி மரம், ரெண்டும் சேர்ந்து 1000 வருடங்கள் பழமையான மரம் வந்து இங்கே இருக்குதுங்க. ஸோ அது வந்து இந்த இடத்துல இருக்கிறது வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது எனக்கு. அதுக்கப்புறம் இந்த இடத்துல வேண்டுதல் வந்து ஒரு டிஃப்ரெண்ட் டைப்பான வேண்டுதல் வந்து ஒன்று பண்ணுறாங்க. ஸோ அது வந்து எப்படின்னா, அந்த ஜீவ சமாதி அடைஞ்சிருப்பார்ல அந்த சித்தர், அந்த சித்தருக்கு கீழே வந்து உட்காந்துட்டு ரெண்டு கையும் தனித்தனியாக வச்சுட்டு அப்புறம் வேண்டுவாங்களாம். ஸோ அந்த வேண்டும்போது அவங்க என்ன நினச்சி வேண்டுறாங்களோ அது நிறைவேறும் அப்படின்னா அந்த ரெண்டு கையும் ஒன்றா சேருன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அது என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே யாராவது இருந்தாங்கன்னா நான் அவங்க கிட்ட போயிட்டு கேட்டு அது என்ன எப்படி அது வேண்டுறாங்க அப்படிங்கிறத போய் கேட்கலாம். இந்த இடத்துக்கு வரவங்களுக்கு நிறைய பேர் நினச்ச காரியம் நடக்குது அப்படின்னு சொல்லியெல்லாம் நான் நிறைய விஷயங்கள் கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ சின்ன வயசுலேருந்து நிறைய பேர் எனக்கு இந்த இடத்துக்கு போங்க அப்படின்னு சொல்லி சஜஸ்ட் பண்ணி நான் பார்த்துருக்கேன். ஸோ சரி இதுதான் டைம் அப்படின்னு சொல்லி வந்து நான் இந்த இடத்துக்கு எடுக்கலான்னு சொல்லி வந்திருக்கேங்க. ஸோ என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், பெரிய ஒரு கோபுரம் அந்த இடத்துல இருக்குது. அதுக்கப்புறம் உள்ளே பார்த்தீங்கன்னா நிறையா தெய்வங்களுக்கு உண்டான சன்னதிகள்லாம் இருக்கும் போல். நான் அப்படியே ஒவ்வொன்றா உங்களுக்கு நான் உள்ளே போய் காட்டுறேன் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத. வாங்க போய் பார்ப்போம். கைஸ், இது வந்து 1000 வருஷம் பழமையான ஒரு மரம் ஒன்று இருக்குதுன்னு சொன்னோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த மரம் தாங்க இது. இங்கே பாருங்கள், நம்ம எவ்வளவோ வந்து கோட்டைகள், அதுக்கப்புறம் நிறைய அரண்மனை, அதுக்கப்புறம் பாலடைஞ்ச பில்டிங்குன்னு சொல்லி நிறைய பார்த்துருப்போம். ஆனால் 1000 வருஷம் பழமையான ஆலமரத்தை வந்து நான் இப்போ தாங்க ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். செம மரங்க, ராட்சச மரம் மாதிரி அவ்வளோ பெருசாக இருக்குது. நீங்கள் பாருங்களேன், அப்பா எவ்வளோ பெருசுன்னு பாருங்களேன். ஸோ இந்த மரத்தில் வந்து ஆலமரம் மட்டும் இல்லை, அங்கே இடையில இன்னொரு மரம் உங்களுக்கு கலர் சேஞ்சில் தெரியலாம். அது வந்து காராச்சி மரம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ரெண்டு மரமும் சேர்ந்து தாங்க அந்த மொத்த அமைப்பே இருக்குது. இந்த ரெண்டு மரத்தோட வயசுமே பார்த்தீங்கன்னா 1000 வருஷம் இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்பா எவ்வளோ பெரிய விஷயம் பார்த்தீங்களா? இங்கே போட்டிருக்காங்க பாருங்க டீட்டெயிலாக. இத்திருக்கோயிலில் அமைந்துள்ள ஆலமரமும் காராச்சி மரமும் சுமார் 1000 வருடங்களுக்கு மேல் பிரம்மாண்டமாக அமைக்கப்பட்டுள்ளது அப்படிங்கிற மாதிரி ஒரு இது. இந்த இரண்டு மரத்திற்கு கீழே தான் அருள்மிகு தன்னாசியப்பர். ஓ ஓகே ஓகே. இப்போ இந்த மரம் பார்த்தீங்கல்ல, இந்த 1000 வருஷம் மரம் அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட நான் சொன்னேன்ல, இந்த மரத்துக்கு அடியில தாங்க வந்து இந்த தன்னாசியப்பர் அப்படிங்கிற இந்த சித்தர் வந்து ஜீவசமாதி அடைஞ்சதா சொல்லப்படுது. இப்போ நான் அந்த இடத்துல தான் நின்றுருக்கேன். உங்களுக்கு நான் காட்டுறேன் வாங்க பக்கத்தில் போயிட்டு பாருங்க. ஸோ நிறைய வேல் இருக்குது. இங்கே நம்ம கால் வைக்க வேணாம்னு நினைக்கிறேன். ஏன்னா என்ன வேணா இருக்கலாம். இங்கே கூட ஜீவசமாதி ஆயிருக்கலாம். அதனால் இங்கே பாருங்களேன், நிறைய என்னென்னமோ கட்டி வச்சிருக்காங்க. பூட்டெல்லாம் போட்டு கட்டியிருக்காங்க. இங்கே பாருங்க, நிறையா வளையல், அதுக்கப்புறம் வேண்டுதல், அவங்க என்னென்ன வேண்டுறாங்களோ அதெல்லாம் இங்கே கட்டியிருப்பாங்க போல. தன்னாசிப்பர் அவரோட அமைப்பை பாருங்க எப்படி இருக்கு அப்படின்ட்டு. காற்று பயங்கரமாக அடிச்சிட்டு இருக்குங்க. எனக்கு தெரிஞ்சு மழை வந்துருன்னு நினைக்கிறேன். பயங்கரமாக காற்று அடிச்சிட்டு இருக்கு. நம்ம எவ்வளோ சீக்கிரம் எடுக்கிறோமோ அவ்வளோ சீக்கிரம் எடுத்துகிட்டு கிளம்புறது நல்லது. இங்கே பாருங்க, தன்னாசிப்பர் அவரோட சிலை ஒன்று பக்கத்துலேயே இருக்குது. அந்த மரத்துக்கு கீழே இங்கே தான் வந்து அவரோட ஜீவசமாதி இருக்கிற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே இன்னொரு விஷயம் பார்க்குறாங்க, ரொம்ப எனக்கு சொல்லும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இப்போ இந்த இடத்துல இப்படி நான் உட்காந்துட்டு, இப்போ இவருக்கு ஆப்போசிட்டில் இப்படி உட்காந்துட்டு கையை இப்படி வச்சுக்கிட்டு, இருங்க உங்களுக்கு காட்டுறேன். இங்கே பாருங்க, கையை இப்படி வச்சுக்கிட்டு, ரெண்டு கையும் இப்படி வச்சுக்கிட்டு நம்ம என்ன மனசில் நினச்சி வேண்டுறோமோ அந்த வேண்டுதல் வேண்டுறோமோ, வேண்டதுக்கப்புறம் இந்த கட்டை விரல் இருக்குல்ல, இந்த கட்டை விரலும் இந்த கட்டை விரலும் ஒன்றா இணையும் ஆமாங்க. அப்படி இணைஞ்சா தான் என்ன வேண்டுறாங்களோ அது வந்து காரிய சித்தி ஆகுன்னு சொல்லி இந்த இங்கே இருக்கிறவங்க வந்து என்கிட்ட சொன்னாங்க. அது கேட்கும்போது கொஞ்சம் ஆச்சரியமாக இருந்தது. ஏன்னா இப்படி வச்ச கை வந்து ரெண்டுமே வந்து தன்னை அறியாமல் வந்து ஒன்றா இணையிறது அப்படிங்கிறது வந்து நான் இங்கே தான் பார்க்குறேன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த விஷயம் வந்து இந்த இடத்துல இருக்குதுங்க. உண்மையாகவே வந்து ஏதோ ஒரு பாசிட்டிவ் வச்சோன்னே, எனக்கு கை வச்சோன்னே ஏதோ ஒரு பாசிட்டிவாக தெரியுதுங்க. அந்த கை ஃபீல் உணர முடியும் தெரியுங்களா? ஸோ அந்த மாதிரி இருக்குது.
இவருடைய பேர் வந்துங்க தன்னாசி ஈசர் என்ற பின்னாக் சித்தர்.
ஓகே.
சரிங்களா?
ஓகே.
இதோடைய அட்ரஸ் வந்து செல்வபுரம், வீரபாண்டி பிரிவு, கோயம்புத்தூர்.
செல்வபுரம், வீரவண்டி பிரிவு, கோயம்புத்தூர். ஓகே.
ஆமாங்க.
இந்த பஸ் வசதியெல்லாம் இங்கே அவ்வளோக்கா இல்லையாட்டானே?
பஸ் வசதி எதுவுமே இல்லை சாமி.
எதுவுமே கிடையாது.
இது ஆமாங்க, வண்டியில் தான் வரணுங்க.
வண்டியில தான் வரணும். ஓகே. ஓகேங்கண்ணா.
இவருடைய சிறப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து இந்த இடம் வந்து அவருடைய ஜீவ சமாதி.
சரிங்க. இப்போ கரெக்டாக எந்த இடத்துல நான் ஜீவசமாதி இருக்கு?
இப்போ இந்த மரத்துக்கு கீழே தான் அவருடைய ஜீவ சமாதி.
ஓ, அந்த மரத்துக்கு அடியிலையா? Okay okay.
அதுதான் ஜீவ சமாதியுடைய இடங்க.
ஓகேண்ணா.
இது வந்து இதோடைய சிறப்பு என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம வந்து நம்ம ஏதோ ஒரு வேண்டுதலுக்கு வரோங்க.
சரிங்க. ஓகே, நம்ம ஏதோ ஒரு வேண்டுதலுக்கு வரோம்.
வேண்டுதலுக்கு வரும்போதுங்க இப்படி கை வச்சு நம்ம சம்மணம் போட்டோம், நமக்கு எப்படி உட்கார முடியுங்களோ அந்த டைப்பில் நம்ம உட்காந்து இப்படி கை கீழே கை வச்சிங்கன்னா இந்த கை வந்து பார்த்திங்கன்னா அப்படியே நம்மளை அறியாமலேயே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக
ஓகே. ஓகே. இல்லைண்ணா, உண்மையாகவே ஏதோ ஒரு வைப்ரேஷன் இருக்கு இங்கே.
இருந்து கூடிடுது.
கண்டிப்பாங்க.
கூடுதுங்களா?
ஓகே.
கூடிடுச்சுன்னா அந்த சிறப்பு வந்துங்க, நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது வந்து சிறப்பாக நடக்குங்க.
கண்டிப்பாங்க. அந்த ஒரு இது இருக்குல்லண்ணா இங்கே.
கண்டிப்பாக. ஆமாங்க.
Okay okay.
அதாவது அந்த குழந்தை இல்லாதவங்களுக்கு, ஒரு செய்வன இருக்கிறவங்களுக்கோ எல்லாத்துக்குமே ஒரு சிறப்பான கோயிலுங்க.
ம் ம். ஓகே. ஓகே.
இதுக்கு வந்து பேர் வந்து ஒரு சித்தருடைய பேர் வந்து லட்சுமணசாமி. சோழி போட்டு பார்க்குறாருங்க.
அப்படிங்களா?
முன்னாடி பார்த்தீங்களா, அவர் பேர் தான் லட்சுமணசாமிங்க.
ஓ, முன்னாடி இருக்காப்புல. ஆமாம். ஓகே.
அவர் தான் இது வந்து உருவாக்குனதுங்க.
சரி.
உருவாக்குனதுனால அவர் தான் ஃபுல் இன்சார்ஜ் அவர் தாங்க.
எதா இருந்தாலும் அவர்கிட்ட தான் கேட்கணும்.
ஆமாங்க. அவர் வந்து சோழி போட்டு பார்ப்பாருங்க.
சரி சரிங்க.
நம்மளுக்கு ஏதாவது பிரச்சனையாக இருந்ததுன்னா அவர் என்ன பண்ணுவாருங்க, சொல்லுவாருங்க.
ஆ. ஓ, ஓகே ஓகே.
சொல்லி நம்மளுக்கு இந்த மாதிரி பண்ணால் நம்மளுக்கு சரியாயிருக்குன்னு சிறப்பாக சொல்லுவாருங்க.
அப்படி சொல்கிறவராண்ணா? ஓகே ஓகேண்ணா. ஆனால் இந்த விஷயம் வந்து நிறைய பேர்த்துக்கு வந்து இங்கே வந்து உட்காந்துட்டு இந்த மாதிரி கையை வச்சுட்டு வேண்டுறதெல்லாம் அதிகமாக நடக்குங்களாண்ணா இங்கே?
கண்டிப்பாங்க.
இங்கே பாருங்க, கைஸ், உண்மையாகவே வந்து இந்த இடத்துல ஏதோ ஒரு வைப்ரேஷன் இருக்குது. அது இங்கே வந்து உட்காந்து அந்த ரெண்டு கையை வச்சுக்கிட்டு நீங்கள் மன உருகி வேணும்னா மட்டும்தான் அது உங்களால் உணர முடியுமே தவிர சொன்னால் அது உங்களுக்கு புரியாது. இங்கே பாருங்க, அவரோட சித்தர் ஜீவசமாதி வந்து எங்கே அடைஞ்சிருக்காப்புலன்னு பார்த்தீங்கன்னா, இந்த 1000 வருஷம் பழமையான இந்த மரம் இருக்குல்லங்க, அந்த மரத்துக்கு அடியில் வந்து கரெக்டாக ஜீவசமாதி அடைஞ்சிருக்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு பக்கத்துல தான் இந்த ஒரு அமைப்பு, இந்த வேல் வச்சிருக்கிற இடமும், அதுக்கப்புறம் இங்கே வேண்டுதல்லாம் நிறைய வச்சிருப்பாங்க. எதுக்கு நான் பூட்டு போட்டு வச்சிருக்காங்க, எதுக்குண்ணா அது
அது வேண்டுதல் சாமி. அவங்க ஒவ்வொருத்தரும் ஒன்று பேசிட்டு போயிருப்பாங்க, ஒரு வேண்டுதல் வச்சுருப்பாங்க.
பூட்டு போடுறது என்ன மாதிரி இருக்குண்ணா?
ஆமாங்க.
வீடு கட்டுறக்கா இல்லை வேற?
எதுக்கு வேணாலும் போட்டுக்கலாம். நமக்கு ஒரு சிறப்பு ஒன்று வேணும்னா, நமக்கு ரொம்ப ஒரு பலமான ஒரு ஒரு முடியாத ஒரு இது சூழ்நிலையில் வரோம்னா, நம்ம வந்து வேண்டி இந்த பூட்டு போட்டு வச்சுட்டு போனோம்னா, அப்புறம் அது வேண்டி நல்லா சிறப்பாக நல்லா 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 நடந்துருங்க.
அப்படி ஆ ஓகே, சரிங்கண்ணா. ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக
நடக்கிறதுன்ட்டு இல்லைங்க, நடந்துருங்க. அப்போ வந்து அவங்க என்ன பண்ணுவாங்க, வந்து அவங்களால என்ன அந்த உதவி பண்ண முடியுமோ, இந்த சாமிக்கு அபிஷேகம் பண்ணிவிட்டு ஒரு 4 பேருக்கு அன்னதானம் போட்டோ, ஒரு சாமிக்கு என்ன பண்ணால் அவங்களால என்ன சக்தி இருக்குதோ பண்ணிவிட்டு அந்த பூட்டை வந்து திறந்து விட்டு போயிடுவாங்க.
பண்ண முடியுமா அதை பண்ணுறாரு. சரிங்க. ஓ ஓகே ஓகே.
ஆமாம்
ஐயா மக்களே, அவர் சொல்றது என்னன்னா, இந்த மாதிரி நீங்க ஏதாவது வேண்டுதல் வச்சிருந்தீங்கன்னா அந்த வேண்டுதல் வச்சதுக்காக இங்க வந்து அந்த மரத்திலேயே வந்து பூட்டு போட்டு சாவி எடுத்துட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் அந்த வேண்டுதல் நிறைவேறினதுக்கு அப்புறம் தான் இந்த பூட்டை வந்து திறக்கிற மாதிரி சொல்றாங்க. அந்த அமைப்புல தான் இங்க இருக்கிற பூட்டெல்லாம் பூட்டி வச்சிருப்பாங்க போல. எனக்கு தெரியல, நான் இங்க இப்ப எனக்கு அது கேட்டங்காட்டி சொல்றாங்க. பரவாயில்ல, சூப்பர். இப்போ அந்த இடத்துல வந்து அந்த புத்து ஒன்று பார்த்தேன். அது வந்து எனக்கு தெரிஞ்சு இதோட பழமையான வருஷம்.
ஆமாங்க. அது ஆமாம் சாமி, அது இயற்கையாக வந்தது தாங்க.
கண்டிப்பாங்க,
அந்த கோயில் உருவாக்குனதுலேருந்து அப்படியே இருக்குதுங்க.
அப்படியே இருக்கு.
அப்போ அதில் அந்த மஞ்சள் அது இதெல்லாம் போட்டனால அது அப்படியே புத்து ஆமாம் மாறிடுச்சு.
புத்து அது இதாக மாறிடுச்சு. ஏன்னா இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா 18 சித்தர்களுக்கும் வந்து ஒவ்வொருத்தர் தனித்தனியா சிலையை வச்சிருக்காங்க. ஸோ அதையும் பார்த்துட்டு வந்தேன்.
ஆமாம்.
அந்த இடத்துல ஏதோ தியான பீடம்னு சொல்லி ஒன்று இருக்குண்ணே. அந்த ஓ தியான மண்டபம்.
தியான மண்டபம் சாமி. நம்மளுக்கு நல்லா நிம்மதியாக ஒரு நமக்கு மன நிம்மதியாக போய் நம்ம உட்காரோன்னா அந்த இடத்துல போய் நம்ம அப்படியே பேசாமல் உட்காந்துக்கணும்.
மன நிம்மதிக்காக. ஓகே. ஓ
நம்ம எதையும் நினைக்காம அந்த சாமி மட்டும் நினச்சிட்டு உட்காந்திங்கன்னா நிம்மதியான ஒரு 10 நிமிஷம்னா ஒரு 10 நிமிஷம் நிம்மதியாக இருக்கும்.
ஓகே ஓகே, நிம்மதியா இருக்கும் தானே? கண்டிப்பா கண்டிப்பாண்ணே. இவருக்குன்னு தனியா ஏதோ ஒரு இங்க எங்கேயோ மலையில ஒரு இடம் இருக்குன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேனே.
அது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ரோட்லேயே போனீங்கன்னா அந்த கடைசி மலை போகணுங்க.
இந்த ரோட்லயே டைரக்டா போனோம்னா அங்க ஒரு மலையில வந்து ஆ
ஆமாம், மலையில் வந்து போனீங்கன்னா 3 முக்கு இருக்குங்க. கொஞ்சம் தூரம் போனால் லெஃப்ட் சைடு இறங்கணுங்க.
சரிங்க.
இறங்கி மேலே ஏறி போகணுங்க.
அப்படிங்களா?
அதுதான் அங்கே அவருடைய குகைங்க. அங்கே இருந்தால் வந்து மார்கழி மாதங்க குரு பூஜைங்க.
ஆ ம்.
அந்த குரு பூஜைக்கு வந்து அங்கே இருந்தால் பால் குடம் வருங்க.
இப்போ ஃபர்ஸ்ட்டு அங்கதான் வந்து அவர் தவம் செஞ்சுட்டு இருந்த இடம் இல்ல?
ஆமாம், அங்கேருந்து வந்து இங்கே வந்து ஜீவசமாதி.
ஓகே. இங்க அங்கிருந்து வந்ததுக்கு அப்புறம் இங்க ஜீவசமாதி அடைஞ்சது.
ஆமாம் ஆமாம் ஆமாங்க.
ஓகே. அப்ப ஆனா ஃபர்ஸ்ட் வந்து அங்கதான். ஏன்னா அங்க பூஜையெல்லாம் ஏதாவது நடக்குதுங்களா?
அந்த பூஜை வந்து அமாவாசை வந்து அந்த கூழ் காய்ச்சி கொண்டு போய் சாமிக்கிட்ட வச்சு சுருட்டு தேங்காய் பழம்லாம் வச்சு சாமி கும்பிட்டு இறங்கி வந்துடுவாங்க.
அமாவாசை அமாவாசை பூஜை நடக்கும். ம் ம். ஓ ஓகே. ஓ ரைட் ரைட்ண்ணே.
அப்போ அந்த கூழை கொண்டு வந்து அண்டாவில் கரைச்சி அதையும் ஊற்றி மக்களை வரவங்களுக்கு போகிற அன்னதானமும் ஊற்றுவாங்க.
ம். அப்படிங்களா?
ஆமாங்க.
சரி, ஓகே ஓகேண்ணே.
மக்களை இங்கே வந்து அந்த சித்தர் ஜீவ சமாதிக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 18 சித்தர்களுக்கும் தனித்தனியாக சிலை வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், அந்த மொத்த அமைப்பு உங்களுக்கு நான் அப்படியே காட்டுறேன். ஸோ 18 சித்தர்கள் வந்து யார் யார் அப்படின்னு தெரியல அப்படிங்கிறவங்களுக்கு இங்கே பாருங்கள், திருமழிசை சித்தர் அப்படின்ட்டு ஒருத்தர், அழகண்ணர் சித்தர், அதுக்கப்புறம் கோரக்கர், வல்லபவ சித்தர், இது புலிப்பாணி சித்தர் இங்கே இருக்கிறவர், இது அகஸ்தியர், இது மச்சமுனி சித்தர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேரில் ஒரு சித்தர் இருக்காப்லைங்க. கருவூரார் அப்படின்னு ஒரு சித்தர், இது போகர் சித்தர். இவர் தாங்க புன்னாக்கீசர் என்கிற தன்னாசி ஈசர் அப்படிங்கிற இந்த சித்தர் சமாதி இருக்குல்ல, ஜீவ சமாதி. ஸோ அது வந்து இவரோட தான். ஸோ இவரை பார்க்க தான் நம்ம இன்னைக்கு வந்திருக்கோம். அவரோட சென்டரில் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் பாம்பாட்டி சித்தர், இது வந்து நம்ம பார்த்துருப்போம், வெள்ளிங்கிரி மலையெல்லாம் அதிகமாக இருக்கும். சட்டைநாதர் சித்தர், அதுக்கப்புறம் கொங்கணர் சித்தர், குதம்பை சித்தர், கமலமுனி சித்தர், காலாங்கி சித்தர், அதுக்கப்புறம் திருமூலர் சித்தர், இடைக்காடர் சித்தர்னு சொல்லிட்டு நிறைய அந்த சித்தர்கள் 18 சித்தர்களுக்கு உண்டான அந்த சிலைகள்லாம் வச்சிருக்காங்க பாருங்க. கூட்டுறக்கு ரெடி ஆயிட்டாப்ல. கூட்டுங்கய்யா கூட்டுங்கய்யா. உண்மையாகவே வந்து எப்படின்னா இந்த இடத்துல ரொம்ப அமைதியாக இருக்குங்க. இவர்கிட்ட வந்து உட்காந்துட்டு வேண்டுதல் நிறைய பேர் இப்போ வச்சுட்டு இருக்காங்க. நான் இப்போ வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போது கூட வந்து நிறைய பேர் வந்து இந்த இடத்துல உட்காந்து வேண்டுறதை நான் பார்த்தேன். நிறைய வேண்டுதல் வைக்கிறாங்க. அந்த பூட்டு போட்ட வேண்டுதல் அதெல்லாம் இங்கே தான் நான் பார்க்குறேனே. 7 கன்னிமார்கள் தெய்வங்கள் வந்து கீழே இருக்குது. அந்த சித்தர் அவருக்கு கீழே வந்து 7 கன்னிமார்கள் தெய்வங்கள் வந்து வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மரத்துக்கு அடியில் தான் அவர் ஜீவ சமாதி ஆன இடமே. நிறைய வேலெல்லாம் வச்சு அவங்க வேண்டுதலுக்கு என்னங்க பண்ணியிருக்காங்க. உண்மையாகவே சொல்லணும்னா இங்கே வந்து உண்மையாகவே ஏதோ ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் வந்து இருக்குது. இது வந்து நான் வந்து வீடியோக்காகலாம் சொல்லிங்க, சத்தியமாக வந்து இந்த இடத்துல பர்டிகுலராக இந்த இடத்துல வேற எங்கேயுமே எனக்கு அந்த ஃபீல் வரல. இந்த மரத்துக்கு அடியில் இந்த இடத்துல வந்து அந்த ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் வந்து வருது. அது வந்து ஏன்னு தெரில, மற்ற எந்த இடத்துலையுமே எனக்கு அந்த ஃபீல் வரல. உள்ளே கூட கருவறையில் வச்சுருக்காங்க ஜீவசமாதி, அவரோட சிலை வந்து எடுத்து அங்கே கருவறையில் கும்பிட்றாங்க. பட் ஆனால் அந்த இடத்துல கூட எனக்கு அந்த ஃபீல் வரல. இந்த இடத்துல வருதுங்க. அந்த இடத்துல ஃபீல் பண்ண முடியுது உண்மையாகவே. ஸோ ரெண்டு கையும் இந்த மாதிரி வச்சுக்கிட்டு அவங்க வேண்டுதல் வைக்கிறாங்க. ஸோ அப்படியே அவங்கள அறியாமலேயே அந்த கை வந்து இணையுது. ஸோ அப்படி இணைஞ்சா வந்து காரிய சித்தி ஆகுங்கிறது நம்பிக்கை. ஸோ அந்த இடத்துல இப்போ நம்ம உட்காந்துருக்கோங்க.
ஸோ அவ்வளோதாங்க இந்த கோயில் வந்து இந்த ஜீவசமாதியில் அவ்வளோதான் இருக்குது. அதுக்கப்புறம் ஏதோ முதியோர் இல்லம் வந்து அந்த இடத்துல இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. என்னமோ விழுகுதுங்க. மக்களே அங்கே பாருங்க, அந்த ஒரு மலை உங்களுக்கு டிஸ்டன்ஸில் தெரியுது பார்த்தீங்களா? ஸோ ஆக்சுவலாக வந்து அந்த இடத்துல தான் வந்து சித்தர் வந்து அந்த குகை தானே,
குகை தெரியுது. குகை அந்த லிங்கம் மாதிரி தெரியுது பார்த்தீங்களா? அது கீழே சந்து இருந்த சித்தரை தவம் பண்ணுனது.
அந்த இடத்துல தான் வந்து ஃபஸ்ட்டு இருந்த இடம். Okay okay. அங்கே இப்போ வந்து ஆமாம்,
அந்த குகை சைடில் தெரியுது பாருங்க, அந்த லிங்கமாட்டம் சென்டரில்
இந்த அந்த 3 கீழே வந்து ஸ்ட்ரைட்டாக தெரியுதுல்ல.
டவர் கீழே கீழே ஒரு லிங்கம் மாதிரி தெரியுதா?
ஆமாம் ஆமாம், அந்த ஒரு கேப் ஒன்று தெரியுது பாருங்க.
கேப் தெரியுது பாருங்க, அதுதான் குகை.
கண்டிப்பாக. ரைட். நான் மகளே அங்கே இங்கேருந்து பாருங்க, ஒரு சின்ன கேப் தான் தெரியும். ஆனால் உங்களுக்கு கண்டிப்பாக தெரியாது லென்ஸில். சப்போஸ் அங்கே யாராவது வந்தீங்கன்னா அங்கேயும் போய் செக் பண்ணி பாருங்கள். அங்கே அமாவாசை டைமில் வந்து பூஜை நடக்குமாமாங்க. ஓகே ஃபேம், இந்த வீடியோ வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். ஸோ இதே மாதிரி நிறைய எப்படி சொல்கிறதுனா ஒரு 18 சித்தர்கள், இன்னும் 17 சித்தர்கள் பாக்கி. ஸோ அவங்களோட ஜீவசமாதிகளும் உங்களுக்கு வேணும், நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி ஒரு நல்ல பதிவில் வந்து அடுத்த வீடியோவில் உங்களை நான் வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் நான் மகி, பாய்.